nallavai ketpom நமது சேனலில் மகாபாரதம் ஆதிபர்வம் கேட்டு வருகிறோம். தேவவிரதன் என்று சொல்லக்கூடியதான பீஷ்மர் விசித்திர வீரியனுக்காக அம்பா, அம்பாலிகா, அம்பிகா அப்படின்னு சொல்லக்கூடியதான மூன்று பெண்களை விவாகம் செய்து தர வேண்டும் என்று காசிராஜனுடைய சுயம்வரத்திற்கு சென்று அங்கிருந்து அழைத்து வருகிறார். அதில் அம்பா என்பவள், நான் சால்வனிடம் சென்று விடுகிறேன், அவனை மணக்க விரும்புகிறேன் என்று சொன்னாள். உடனே அவளை சால்வனிடம் விட்டுவிட்டு மற்ற இருவரை அழைத்து வந்து அந்த விசித்திர வீரியனுக்கு விவாகம் செய்து வைத்தார். அம்பை சால்வனிடம் சென்றவள் தன் விருப்பத்தை அவனிடம் கூற, அவன் அவளை விவாகம் செய்வதற்கு மறுத்து விட்டான். உடனே மறுபடியும் பீஷ்மரிடத்தில் வந்து இந்த விஷயத்தை சொல்ல பீஷ்மர் ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனே பீஷ்மரை கொல்வதற்காக சண்முகப் பெருமானை குறித்து தவம் செய்ய ஆரம்பித்தாள். தவம் செய்து கொண்டிருக்கும்போது ஒரு நாள் சண்முகர் அவள் முன் தோன்றி அவளுக்கு ஒரு மாலையை கொடுத்து, இந்த மாலையை யார் கழுத்தில் போட்டுக்கொள்கிறார்களோ அவர் பீஷ்மருக்கு எதிரி அப்படின்னு அந்த மாலையை கொடுத்தார். அந்த மாலையை வாங்கி கொண்டதான அந்த அம்பா அதை யாரும் அவளிடமிருந்து வாங்கி போட்டுக்கொள்ள விரும்பவில்லை, யாரும் வரவில்லை. உடனே பரமேஸ்வரனை குறித்து தவம் செய்ய ஆரம்பித்தாள். தவம் செய்தாள். அப்பொழுது பரமேஸ்வரன் அவள் முன் தோன்றி, உனக்கு மற்றொரு பிறப்பு உண்டு, அந்த பிறவியினால் நீ பீஷ்மரை கொல்லலாம், அவருக்கு மரணம் ஏற்படும் என்று கூறி மறைந்தார். உடனே அவள் அக்னி பிரவேசம் செய்தாள். துருபதராஜனுக்கு பெண்ணாக பிறந்தாள். அரண்மனை வாசலில் தொங்கிக் கொண்டிருந்த அந்த மாலையை அணிய பீஷ்மருடைய விரோதத்தை பெறுவதற்கு பயந்து அவளை வனத்துக்கு அனுப்பினான் துருபதராஜா. அவள் அங்கே தவம் செய்து ஆண் தன்மையை போக்கி பெண்ணாக மாறினாள். அவள் பெண் தன்மையை போக்கி ஆணாக மாறினாள். அந்த ஆண் வீரனாக மாறியதால் அங்கே சிகண்டி அப்படிங்கிறதான பேர். அந்த சிகண்டி அர்ஜுனன் தன்னுடைய தேர்ப்பாகனாக வைத்துக்கொண்டு பீஷ்மருடைய மரணத்துக்கு காரணமாக ஆக்கினான். இங்கு விசித்திர வீரனுக்கு புத்திர பாக்கியம் இல்லை. ஆனால் சந்ததி இல்லாமல் அவன் மரணத்தை அடைந்தான்.
சத்தியவதி பீஷ்மரிடம் சென்று எனக்கு சந்ததி வேணும், அதுக்கு அனுகிரகம் பண்ணணும், உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டாள். பீஷ்மர் மறுத்து விட்டார். அடுத்தது சத்தியவதி, வியாசன் என்னுடைய கட்டளையை மறுக்க மாட்டான், அதனால் அவனை வரவழைப்பதற்கு ஒரு அனுமதி கொடு அப்படின்னு கேட்டார். உடனே பீஷ்மர் சரி என்று கூறினார். வியாசனை நினைத்தாள் சத்தியவதி. அப்பொழுது அவ கண் முன் தோன்றினார் வியாசன். ஒரு நாள் பராசர முனிவர் ஒரு மகனை பெறுவதற்காக சம்படவ பெண் மத்ஸ்யகந்தி, அதாவது ஒரு மீனுடைய வயிற்றிலிருந்து பிறந்ததால் அவளுக்கு மத்ஸ்யகந்தி அப்படின்னு பேர். இன்னொன்று யோஜனகந்தி, பரிமளகந்தி. அந்த மத்ஸ்யகந்தியை மீனின் வயிற்றிலிருந்து வந்ததான அந்த மத்ஸ்யகந்தியை யோஜனகந்தியாகவும் பரிமளகந்தியாகவும் மாற்றினார் அந்த பராசர முனிவர். அதாவது மீனினுடைய வயிற்றிலிருந்து பிறந்ததால் அவளுடைய உடலில் புலால் நாற்றம் இருக்கும். அந்த நாற்றமானது ஒரு யோஜனை தூரம் அகலம் எல்லா இடத்திலும் அந்த புலால் நாற்றம் வராதவாறு நறுமணம் வீசக்கூடியதான ஒரு நிலையை ஏற்படுத்தினார். அதனால் அவளுக்கு யோஜனாகந்தி அப்படின்னு பேர். அது பரிமள கந்தின்னு பேர். அவளை அழைச்சிட்டு யமுனை கரைக்கு வந்தார் பராசர முனிவர். அந்த யமுனை கரையில் வந்து அவருடன் சேர்ந்தார். அந்த தீவானது கருநிறமாக இருந்தது. அதற்கு கிருஷ்ண தீபம் அப்படின்னு பேர். அவ்விருவருக்கும் வியாசர் தோன்றியதால் அவருக்கு கிருஷ்ணத்வைபாயனர் அப்படிங்கிறதான பேர். அவர் பிறக்கும்போதே ஒரு பிரம்மச்சாரி வேஷத்தோடையே பிறந்தார். தவம் செய்வதையே தபஸே ஒரு பெரிய ஐஸ்வர்யமாக செல்வமாக கொண்டிருந்தார். அப்படி அவதரித்தவர் தான் வியாசர். அவர் தலையால் வணங்கி யோஜனகந்தியை வணங்கி அதை நினைத்ததால் தன்னை நினைத்தால் நான் வருவதாக கூறிவிட்டு சென்றார். பராசரர் அவரை மறுபடியும் கன்னிகையாகவே ஆகுவாய் என்று அனுகிரகம் பண்ணினார். அந்த மத்ஸ்யகந்தியும் மறுபடியும் கன்னித்தன்மையை அடைந்தாள். யோஜனகந்தியோட மற்றொரு பெயர்தான் சத்தியவதி. அந்த சத்தியவதி வியாசனிடம் குருகுலம் ரொம்ப பழுதுபட்டு போய்விட்டது அப்படிங்கிறதுனால அதை உன்னுடைய கடாட்சத்தினால இந்த பூமி முழுவதும் ஆளக்கூடியதான ஒரு புத்திரனை கொடுக்க வேண்டும் என்று கூறினார். அந்த வேண்டுகோளை ஏற்று அதை நிறைவேற்றுவதாக ஒப்புக்கொண்டான் வியாசன். சத்தியவதி, அம்பிகை, அம்பாலிகை இவ ரெண்டு பேருக்கும் சந்ததி இல்லாதனால அந்த துன்பத்தை போக்கிறதுக்காக நீ இந்த மாதிரி ஒரு புத்திரனை கொடுக்க வேண்டும் என்று சொல்ல, அந்த சரி என்று வியாசன் அதுக்கு இசைந்தார். வியாசருடைய உருவமானது மீசை, தாடி, உடல் மயிர் இதெல்லாம் இருந்து அப்படி வரும் பொழுது அம்பிகை அந்த பயத்தினால தன்னுடைய கண்களை மூடின்றார். அதனால் வியாசர் சத்தியவதியினிடம் வந்து, யானை பலமுள்ள ஒரு ராஜசிரேஷ்டன் ஒரு குமாரன் பிறப்பான், ஆனால் அவனுக்கு கண்கள் இருக்காது, கண்கள் தெரியாது அப்படின்னு சொல்லிவிட்டு சென்றார். அடுத்தது அம்பாலிகையுடன் சேர கூறினார். வியாசர் அவளுடன் சேரும் பொழுது அந்த முனிவனை கண்டு, வியாச முனிவனை கண்டு, அந்த கரு ஏற்படுவதற்கு முன்பாகவே வக்கத்தினாலும் பயத்தினாலும் அவள் உடலானது வெளுத்து போனது, வெண்மையானது. அதனால் அம்பாலிகையிடம் நல்ல வல்லமை பொருந்தியதான ஒரு குமாரன் பிறப்பான், ஆனால் அவள் மருண்டு போனதால் அவனுக்கு உடம்பானது வெண்ணிறமாக இருக்கும் என்று கூறி ஒரு தேவன் போல மறைந்தார் வியாசர். அம்பிகைக்கு திருதராஷ்டிரனும் அம்பாலிகைக்கு பாண்டுவும் பிறந்தார்கள். இந்த குழந்தைகளை கண்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஆனால் இப்படி ஆகிவிட்டதே என்று மறுபடியும் சத்தியவதி வியாசரை நினைத்தாள். உடனே அவர் கண்முன் தோன்றினார் வியாசர். அம்பிகையுடன் சேர வேண்டும், ஒரு புத்திரன், நல்ல புத்திரன் வேண்டும் அப்படின்னு கேட்டார். அந்த அம்பிகையானவள் வியாசருடன் சேர்வதற்கு பயந்து அச்சத்தினால தன்னுடைய தோழியை அனுப்பி வைத்தாள். தோழியை அனுப்பி வைத்தவுடன் வியாசர் சத்தியவதியான தன்னுடைய தாயிடம் வந்து நடந்த விஷயத்தை கூறி, இப்பொழுது யமனுடைய அம்சமாக அந்த படைக்களத்திலே நல்ல ஒரு தொழிலில் தேர்ச்சி பெற்றவனாக, தர்மங்கள் தெரிஞ்சவனாக விதுரன் பிறப்பான், ஒரு புத்திரன் பிறப்பான், விதுரன் என்று பெயர் அப்படின்னு சொல்லிவிட்டு சென்றார். இனிமேல் ஒரு சந்ததிக்காக புத்திரன் வேணும் என்று என்னை நினைக்க வேண்டாம், நான் வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு காற்று வழியே சென்று விட்டார் வியாசர்.
தபஸில் சிறந்த தபஸ்வி, ஒரு தவம் செறிந்தவர் மாண்டவியர். ஒரு நாள் மாண்டவியருடைய ஆசிரமத்தில் அவர் தபம் செய்து கொண்டிருக்கும் பொழுது சில கொள்ளைக்காரர்கள் தாங்கள் கொள்ளையடித்து வந்ததான பொருட்களை எல்லாம், திருடின பொருட்களை எல்லாம் அவருடைய ஆசிரமத்தில் ஒரு பக்கம் வைத்துவிட்டு ஒளிந்து கொண்டார்கள். அதை துரைத்து வந்த ராஜ சேவகர்கள் ஆசிரமத்துக்குள் இருந்த பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு மௌனமாக தபஸ் செய்து கொண்டிருந்த அந்த மாண்டவிய மகரிஷியை இவர்தான் திருடர்களுக்கு தலைவன் என்று எண்ணி அவரை பிடித்து அழைத்து சென்று ராஜாவிடம் ஒப்படைத்தார்கள். ராஜா உடனே ஒரு உத்தரவு போட்டான், இந்த திருடனை சூலத்தில் ஏற்றுங்கள், கழுவில் ஏற்றுங்கள் என்று. அதன்படி ஏற்றினார்கள். ஆனால் ரிஷியின் உயிர் பிரியவில்லை. அதனை கண்ட மற்ற ரிஷிகள் எல்லாம் ராஜாவுடன் வந்து தெரிவித்தார்கள், அவர் மகரிஷி உயிர் போகவில்லை அப்படின்னு. உடனே ராஜா ஓடி வந்து அவரை இறக்கி மன்னிப்பு கேட்டான். மற்றவை நாளை ketpom.